நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
2016 சட்டசபை தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட செந்தில் பாலாஜி வெற்றி பெற்றார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் தினகரன் அணிக்கு தாவிய செந்தில் பாலாஜி எம்எல்ஏ பதவியை இழந்தார். பின்னர் திமுகவுக்கு தாவிய செந்தில் பாலாஜி 2019இல் நடந்த இடைத்தேர்தலில் அக்கட்சி சார்பில் போட்டியிட்டார். அப்போது போட்டி கடுமையாக இருந்ததால் 25,000 குடும்பங்களுக்கு தலா 3 சென்ட் நிலம் வழங்கப்படும் என செந்தில் பாலாஜி தொகுதி முழுதும் பிரச்சாரம் செய்தார். அதை வரவேற்று திமுக தலைவர் ஸ்டாலினும் பொதுச் செயலர் துரைமுருகனும் பாராட்டி பிரச்சாரம் செய்தனர். குறிப்பாக புகழூரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் 3 சென்ட் நிலம் வழங்கும் திட்டத்தை தமிழகம் முழுதும் விரிவுபடுத்தலாம் என ஸ்டாலின் பேசினார். அதைத் தொடர்ந்து வேலாயுதம்பாளையத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பேசிய துரைமுருகன், செந்தில் பாலாஜி சொந்த செலவில் 3 சென்ட் நிலம் வழங்குவார் என பேசி சூட்டை கிளப்பினார். அந்த தேர்தலில் செந்தில் பாலாஜி அமோக வெற்றி பெற்றார். ஆனால் வாக்குறுதிப்படி 3 சென்ட் நிலம் வழங்கவில்லை. இப்போது லோக்சபா தேர்தலில் கரூர் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தங்கவேல், பாரதிய ஜனதா வேட்பாளர் செந்தில்நாதன் ஆகியோர் அரவக்குறிச்சி சட்டசபை தொகுதியில் தேர்தல் வாக்குறுதிப்படி 3 சென்ட் நிலம் வழங்காமல் செந்தில் பாலாஜி ஏமாற்றிவிட்டு புழல் சிறைக்கு சென்று விட்டார். நீங்கள் திமுக கூட்டணியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளருக்கா உங்கள் ஓட்டை போடுவீர்கள் என கேள்வி கேட்டு அரவக்குறிச்சி சட்டசபை தொகுதி முழுதும் வீதி வீதியாக பிரச்சாரம் செய்கின்றனர். இதனால் அரவக்குறிச்சி சட்டசபை தொகுதியில் திமுக கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. தேர்தல் முடிவில் 3 சென்ட் நிலம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடுமோ என்ற கவலையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலக்கத்தில் உள்ளனர்.